திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சிவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உயிரை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
உங்க அனைவருக்கும்
இனிய மாட்டுப் பொங்கல்.
இன்னைக்கு நல்ல முறையில் நம்மளுடைய உழ மாட்டுப்பொங்கல் திருநாளை கொண்டாடி இருப்பீங்க. மாடு இருக்கிறவங்களாம் மாட்டை நல்லா கழுவி அது கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அருமையாக எங்கள் ஊர்லெல்லாம் அந்த வண்டியெல்லாம் ஓடுறதும் மாடுங்க விரட்டுறதும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கோயிலை சுற்றி வரும் மாடுகள்லாம் ஓடி போய் அதுக்கு கழுவி குளிப்பாட்டி அது கொண்டையெல்லாம் சிங்காரித்து அதுக்கு குப்பிக்கெல்லாம் போட்டு, ஆமாம், பலூன்லாம் கட்டி ஜல்லியெல்லாம் மாட்டி, அதுக்கு ஜல்லினா ஜல்லி இல்லைங்க, இந்த ஓலையிலையே பின்னுவாங்க, பனை ஓலையில் பின்னுவாங்க.
பெயிண்ட்டு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு
அது அது அழகாக கழுத்தில் மாட்டி அதை பிடுங்கிறதுக்காக நாங்கள் ஓடுவோம். அந்த மாதிரிலாம் எவ்வளோ நல்லா அருமையாக இருக்கும் கிராமத்தில். நம்ம டவுனில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பீங்க, மாடு இருக்கிறவங்க அதை நல்லா கழுவி அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அதுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து, என் காலம் பூரா உழைக்கிறியே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அதுக்கு தேவையானதெல்லாம் செய்து வழிபட்டிருப்பீங்க.
பால் கொடுக்குறீங்க.
இன்றைக்கி நம்மளுக்கு நந்தீஸ்வர பகவானை வேண்டி ஏற்கனவே திருமூலர் நாயனார் நந்திக்கு நந்தி தேவராண்ட பாடம் படித்தவர்.
திருமுறை
அதையே நம்ம அன்னைக்கு திருமூல நாயனாருடைய பதிகத்தை போட்டோம்.
பாடு நன்றி.
அது நந்தியம்பெருமானுக்கு நன்றி சொல்லும் விதமாக இன்றைக்கி நேரடியாக இன்றைக்கி ஏழாம் திருமுறையில் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பி ஆரூரர் அவர் வாங்காத பண மூட்டை கிடையாது.
இன்னைக்கு நம்பி ஆரூரர் நம்பி ஆரூரர்
திருமுதுகுன்றத்தில் இந்த இந்த பாடலை பாடி பொற்காசு இதுவும் இதுவும் கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய பாடல். இதை பாடினீங்கன்னா அப்படி ஒரு செல்வ வளம் பெருகும். இது மறைமுகமாக இது கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறதில்ல, இதை பாடினாவே நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரும்.
கடன் சுமை இல்லாத
இது இன்றைக்கி உங்களுக்கு நந்தியம்பெருமானுடைய ஆசீர்வாதம். காலையிலேருந்து அவருக்கு நன்றி சொல்லி வணங்கினீங்க இல்லையா, இப்போ வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார். நந்தியம்பெருமான் வந்து வாழ்த்து சொல்கிறார், நான் இல்லை. அது ஆரூரார் மூலம் வராரு. நம்ம இப்போ பார்க்கலாம். ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பி என்ற திருப்பதிகம் திருமுதுகுன்றம் பண் தக்கேசி.
திருமுருகன்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இது. உங்களுக்கான பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அனைவரும் கேட்டு நல்ல முறையில் இறைவனாண்ட அன்போட கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடி வந்து அள்ளி கொடுக்கும் வள்ளல். எப்போ எப்படி கொண்டு வந்து கொடுக்கணும்னு தெரியாது, அப்படி அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். நாம் கேட்டு வைக்க வேண்டியது தான். கேட்டு வச்சோம்னா நமக்கு தக்க சமயத்தில் இறைவன் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவர். வாங்க இப்போ நம்ம இந்த பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். மெய்யை முற்ற பொடி பூசி ஓர் நம்பி வேதம் நான்கும் விரித்து ஓதி ஓர் நம்பி கையில் ஓர் வெண்மழு ஏந்தி ஓர் நம்பி கண்ணே மூன்றுடையான் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றது ஓர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. அவர் நம்பி நம்பின்னு சொல்றது இறைவனை,
இறைவன்.
சிவபெருமானை சொல்கிறாரு. ஆகையினால நம்பி நம்பினா என்னங்க நந்தின்னு சொன்னீங்க நம்பின்றீங்கன்னு கேட்காதீங்க. இறைவன் அந்த நந்தீஸ்வரனும் அவரோட இருக்கிறதுனால அந்த நந்தி ஆண்ட நின்று இந்த பாட்டை பாடினோம்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. அதுக்காக தான் இந்த பாட்டு. இதை பாடுங்க, செல்வ வளம் அப்படி செழிக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் எந்நேரமும் நந்தி ஆண்டை இந்த பாடலை தான் பாடுவேன். நான் யாரும் கேட்டோ யாரும் சொல்லியோ நான் சொல்லலை, என்னுடைய அனுபவம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நந்திக்கிட்ட இந்த பாட்டை தான் பாடுவேன். திங்கள் நம்பி முடிமேல் அடியார் பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கண் நம்பி அருள் மால் விசும்பாலும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஓர் நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்தேத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
இது மொத்தம்
பத்து பாடல்.
ஒம்பது பாடல்கள்.
பத்தாவது இல்லை.
இதில் நான் ரெண்டு பாடல் பாடியிருக்கேன். இப்போ நாம் கடைசியில் ஒரு ரெண்டு பாடலை மட்டும் பார்ப்போம். பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்று இவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே. உலகு நம்பி உரை செய்யும் அது அல்லால் முன்னை நம்பி பின்னும் வாசடை நம்பி முழுது இவை இத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பிரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கண்டு நம்பி கழல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்செய்கிற்பாரை ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி குரு மாப்பிரை மா பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கண்ணி தங்க திருத்து நம்பி பொய்ச்சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கரக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருகும் நம்பி பெருக்கருத்தாம். அதுக்கு மேலே அந்த செய்யுள் இல்லை. இந்த கடைசி வரியை நந்தியாண்ட கிட்டக்க நின்னுன்னு பாடுங்க. கரக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருகும் நம்பி அப்படின்னு சொல்லி பெருக்கருத்தா. அதோட அந்த பாடல் முடிஞ்சிடுத்து. சுவாமி பழமலைநாதர், அம்பாள் பெரிய நாயகி அம்மை. நான் நந்தி கிட்ட நின்று இந்த பாடலை தான் பாடுவேன். நம்ம சிவபெருமானாண்ட போய் சொல்கிறத விட நந்தியம்பெருமான் கிட்ட தான் முக்கியமாக சொல்லணும். அவர்கிட்ட சொன்னோம்னா நம்மளுடைய
அப்ளிகேஷன் எடுத்துன்னு.
அந்த பாமெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அங்கே கொடுப்பார். அவர்கிட்ட கொடுத்து சொன்ன உடனே சேங்ஷன் பண்ணிடுவார். அதுவும் சுந்தரருடைய பாட்டுக்கு மறு பேச்சே கிடையாது. சுந்தரா பாடு சுந்தரா பாடுன்னு ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க, ரொம்ப நேரம் எடுத்து பாட வேணாம். ஏற்கனவே நான் இந்த பாடலை முழுசுமாக பாடியிருக்கிறேன். அதனால் ஒரு நாலு பாடல்களை பாடினேன். இது முற்றிலும் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய பாடல். இதை நந்தியம் பெருமானாண்ட பாடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது நந்தியம் பெருமானாண்ட தான் நான் பாடுவேன். அவர்கிட்ட சொல்லி நம்மளுடைய குறைய கஷ்டங்களை நம்ம சொன்னோம்னா அவர் எடுத்துகிட்டு போய் சேர்த்து நம்ம நம்மளுடைய துன்பம் விலக இறைவனிடத்தில் முறையிடுவார்.
பிரார்த்தனை.
என்னங்க அந்த ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தனே, கொஞ்சம் அதை பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி நம்ம கஷ்டத்தை உடனே தீர்த்துடுவார். ஏன்னா சுந்தரர் நேரடியாக பாடுறாரு, வாங்குறாரு. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும், கோயிலுக்கு போனீங்கன்னா இதை பாடுங்கன்னு. இதை பாடினாலே கொடுப்பாரு. இருந்தாலும் இவருடைய அடியார்க்கும் அடியேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அவருக்கு கீழே இருக்கிறவங்கள நம்ம கேட்டோம்னா இன்னமும் நல்ல சிறப்பாக அமையும். எப்பயுமே சிவபெருமான நேராக கும்பிட்றவங்கள விட அடியார்களை கும்பிட்டாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம் ந நம்பி ஆரூராரும் நந்தியம் பெருமானும் ரொம்ப வேண்ட வேண்ட வேண்டியவங்க. ந நந்தியம் பகவான் கூடவே இருக்கிறாரு. அவங்க ஆம்படாட்டி அங்கே இருந்தால் கூடமா இவர் பக்கத்தில் இருந்து தான் எல்லாத்தையும் செவிசாய்க்கும் நந்தி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சிவஞ்சொல் கேட்கும் நந்தி. ஆகையினால் அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம்னா நம்மளுடைய துன்பம் துயரம்லாம் வெகு சீக்கிரம் நம்மளுக்கு ஓடி போயிடும்னுட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நந்தியம் பெருமானாண்டா தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இறைவனாண்ட போய் எவ்வளோ புகழ்ந்து பாடுறோம். இதை முதல்ல இந்த அப்ளிகேஷனை அங்கே போட்டு போங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய மறுநாள், அதாவது நாளைக்கு காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மாட்டு பொங்கல்.
நாளைக்கு எல்லாரும் அவசியம் நீங்கள் சொந்த பந்தங்களை போய் பார்க்குறீங்களோ இல்லையோ, இறைவனை போய் சேவிங்க. முதல்ல நம்ம எல்லாம் புது துணி கட்டிக்கின்னு கோவிலுக்கு போய் அவங்களுடைய எல்லாருக்கும் மேலே பெரியவங்க அவங்க தான், தலைமை அவங்க தான். அவங்க போய் தலைமை அலுவலகத்தை போய் சேவிச்சுட்டு வாங்க. இறைவனை இறைவியும் போய் சேவிச்சுட்டு வாங்க. அப்பா அம்மாவை சேவிக்கிறதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. முருகப்பெருமானு இல்லை கோயில் பக்கத்தில் முருகர் கோயில் இருக்குதா, எங்கேயாவது ஒன்று விநாயகர் இருக்குதா, முதல்ல போய் கோவிலில் போய் அவங்களாண்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் வெளியில் ட்ராவல் பண்ணுங்கள்.
ஓ, நல்லதே.
ஓம் நமச்சிவாயம்.